யார் வெளியேற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். முதல் ஆளாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்காங்க. வேற மாதிரி போயிருக்கு. ஹாட் சீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேரை வந்து உட்கார வச்சிருக்காங்க. சம்பவம் வந்து உறுதியா இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷா. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணா பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன், ரொம்ப நாளாக வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து காப்பாற்றணும் அவ காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஓட்டிங்ல ஃபர்ஸ்ட் இருக்க திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஆளா வந்து காப்பாற்றிருக்காங்க. அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோட அப்படின்னே சொல்லலாம் முதல் ஆளா வந்து காப்பாத்திருக்காங்க. காப்பாத்துறது மட்டும் இல்லாம ஒரு சில எப்போதும் ஒரு வார்த்தைகளை சொல்லுவார்ல, அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. வீட்டுக்குள்ள இருக்கவங்களுமே சரி பாத்தீங்கன்னா திவ்யா மேல ஒரு கண்ணு இருக்கு. ஏன் அப்படின்னா அவங்களோட கேம் வந்து முன்ன விட இப்போ வந்து பாத்தீங்கன்னா அழகாவே போயிட்டு இருக்கு. சாண்ட்ரா ஒரு பிரச்சனை இருக்குன்றனால சாண்ட்ராவை கண்டுக்கவே இல்லை. நேற்று கூட எபிசோட்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் சாண்ட்ரா மேலதான் தப்பு இருந்திருக்கும். அந்த இடத்துல வந்து திவ்யா அவர்கள் போய் சொல்லியிருப்பாங்க, நீங்க அந்த மாதிரி வந்து ஒரு ஜோன் அவுட்ல இருக்கீங்கன்னு தெரியும், அதனாலதான் இந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட அட்ரஸ் பண்ணவே இல்லை. எனக்கு நீங்க இந்த மாதிரிலாம் வந்து தலைவலி இருக்கும்போது கஞ்சி குடிச்சா சரியா போகணும் அப்படின்லாம் நீங்க சொன்ன, நீங்க ஏன் இப்படி எல்லாம் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நான் சுக்கா சொல்ல விரும்புறேன். அந்த அம்மாவோட நான் பிரச்சனை போனதுல என்னால இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அது அது வேணும்னே தான் பண்ற மாதிரி தெரியுது. ஒரு டிராமா வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. கேட்டா இந்த சாக்கை சொல்லிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜேவையும் ஆதிரையும் அனுப்புறதுக்கு பதிலாக சாண்ட்ரா அமைச்சிருக்கலாம். அந்த டிஆர்பிக்காக வச்சுக்கிட்டு உயிரெடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஃபைனலி திவ்யா அவர்களை பார்த்தீங்கன்னா அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோட பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் காப்பாத்துறாரு. அது மட்டும் இல்லாம ஹாட் சீட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்களையுமே உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்துறாங்க. இப்ப நம்ம கிடைச்ச தகவல் படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆதிரை அண்ட் எஃப்ஜே இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாட் சீட்ல உட்கார வைக்கிறாங்க. ஒரு இது மாதிரி டாஸ்க் மாதிரி நடக்குது போல இருக்கு. அதுக்கப்புறமேட்டு இவங்க ரெண்டு பேருமே எவிக்ஷன் பண்றதா மே நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் லோவஸ்ட் ஓட்ல இருக்கக்கூடிய கனி அண்ட் அமித் இவங்களதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாட் சீட்ல வந்து உட்கார வச்சிருக்காங்க. அதன் பிறகு இதுக்கப்புறம் ஒரு 11 பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் வந்து வழக்கம் போல இந்த கமருதீன் மிமிக்ரி பண்ணி வாரம் வாரம் ஒன்று வந்து காப்பாத்திடுவார்ல, அந்த மாதிரி வந்து காப்பாத்திடுறாரு. காப்பாத்தின பிறகு அடுத்ததா பாத்தீங்கன்னா இவங்களெல்லாம் ஹாட் சீட்ல வந்து உட்கார வச்சு அதன் பிறகு வந்து இந்த டபுள் எவிக்ஷன் என்பது நடக்குது. என்னைய பொறுத்தளவு ஆதிரை வந்து இருந்து உள்ள கேமை வந்து ஒன்றும் மாற்றவும் இல்லை. எஃப்ஜே ஒரு நாள் வந்துட்டு பெரிய இருந்தாரா அப்படின்னா இப்ப கடைசியில ஏதோ விக்ரம் எக்ஸ்போஸ் பண்ண ஏதோ பண்ணிட்டு இருந்தாப்ல, ஏதோ ஏதோ பண்ணாப்ல, அவரால் முடிஞ்ச அளவு நல்லா கேம் ஆடி ஏதோ ஏதோ பண்றப்பையும் அவரை எவிக் பண்ணவே இல்லை. புவரா இருந்தப்ப கேப்டன்சியை ஒழுங்கா பண்ணவே இல்லை. அதுக்கு அடுத்த வாரம் சான்ஸ் இருந்து அப்பயே எவிக் பண்ணல. ஃபைனலா பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜேவையும் ஆதிரையும் வந்து எவிக் பண்ணியிருக்காங்க. பேசாம நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துக்கலான்ற மாதிரி ஆதிரை பேசாம வெளியிலே இருந்துக்கலாம். எதுக்கு உள்ள அமிச்சு எதுக்கு விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. இப்ப நம்மளுக்கு கிளாரிட்டியா ஒரு விஷயம் புரியுது. இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷன் இருக்க இடத்துல டபுள் எவிக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃப்ரீஸ் டாஸ்க் அடுத்த வாரம் முடிஞ்சோடனே கண்டிப்பா அடுத்த வாரம் வந்து ஒரு மிட் வீக் எவிக்ஷன் அல்லது ஃபைனல் ஒரு எவிக்ஷன் பண்ணி அப்புறமேட்டு ஃபைனலாக ஒரு 8 பேர் இல்லை 7 பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனல் வீக் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போவாங்க ஃபினாலே வீக்குக்கு, டிக்கெட்டு ஃபினாலே வீக்குக்கு. ஏன்னா ஒரு 8 பேர் இருந்தால் கரெக்டாகவே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் 2 பேர் பணப்பெட்டி ட்ரை பண்ணலாம். ஒரு 6 பேர் அந்த மாதிரி போயிட்டு ஒருத்தரை வந்து எவிக் பண்ணிட்டு 5 பேர் வந்து டாப் 5 கொண்டு போகலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக டாப் 5ல இருக்கக்கூடிய கண்டஸ்டன் வந்து எனக்கு தோன்றது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்வதி, திவ்யா, கம்ருதீன், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கானா வினோத். இவங்க வந்து கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. வேற யார் இவங்க உள்ள கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரோரா மேபி தெரியல என்னன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் டாப் 5ல யார் இருப்பாங்க? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.